ஹஜ்ஜாஜ் பின் யூசுப் அவருடைய பயணத்தில் ஒரு விருந்தாளியை கூப்பிட்டு வான்னு சொன்னா யாரும் இல்லை. ஒருத்தர் படுத்திருக்கார், சுருண்டு படுத்திருக்கார். வாப்பா சாப்பிட வாப்பா, அரசர் வந்திருக்கிறார். அரசரா சாப்பாடா, எனக்கெல்லாம் ஒண்ணு வேண்டான்னு படுத்துக்கிட்டார். எனக்கெல்லாம் ஒண்ணு வேண்டாம், நமக்கெல்லாம் அப்படி ஒரு வாய்ப்பு கிடைக்காத நிறைய பேர் மயங்குவாங்க. அவர் வேண்டான்னு படுக்கிறார். ரெண்டாவது அவங்க உடல் அப்படி இப்படி ஆசையை காட்டி கடைசியில் வரல தூக்கிட்டு வந்துட்டாங்க. அவரை தூக்கி கொண்டு வந்துட்டாங்க அரசர் தர்பாருக்கு. அரசர் வந்து உட்காருப்பான்னு அவர் ஒன்றும் சொல்ல உட்கார்ந்தார். சாப்பாடு எடுத்து வச்சாங்க. சாப்பாடு எடுத்து வச்சு நல்ல உயர்வான சாப்பாடு எடுத்தாலே அவ்வளவு மனமா வச்சிருக்கிறார் பேரரசர். அரசர்கள் சாப்பிடுற உணவாச்சே, சாப்பிடுப்பான்னாங்க. சாப்பாடு நல்ல மனமா இருக்குது. ஒரு சொன்னாராம், அஜப்து இலாமன் ஹுவ கைருமின், அஜப்து இலாமன் ஹுவ கைருமின். இல்லைங்க, நீங்க விருந்து கூப்பிட்டீங்க, எனக்கு பதில் சொல்ல முடியல. ஏன்பா பதில் சொல்ல முடியல? உங்களை விட சிறந்த ஒருத்தர் விருந்து கூப்பிட்டார், பதில் சொல்லிட்டேன் நான். அவருக்கு கொஞ்சம் கோவம், என்னை விட இந்த மண்ணில் யாருப்பா சிறந்தவர்? அவர் அரசராச்சே, அவர் அரசராச்சே, உங்களை விட சிறந்த ஆள் கூப்பிட்டான் பதில் சொல்லிட்டேன். யாருப்பா? என் மண்ணுகுவ கயிறும் மின்னி, என்னை விட சிறந்த ஆள் யாரு? அவர் சொன்னார், உங்களையும் என்னையும் படைத்து ரட்சிக்கிற அல்லாஹ்வுக்கு பதில் சொல்லிட்டேன். என்னப்பா சொல்ற? ஆமா, அன்னைக்கு நான் நோன்பு வச்சிருக்கிறேன். அவர் அசந்து போயிட்டார். ஹஜ்ஜாஜ் பின் யூசுப் படுக்க இடமில்லை, இருக்க வீடு இல்லை, படுக்க இடமில்லை, இருக்க வீடு இல்லை. ரோட்டிலும் காட்டிலும் சுத்தி திரிகிறார், மலை ஓரத்தில் ஒதுங்கி படுக்கிறார். ஆனால் படைத்தவனை இதயத்திலேயே சுமக்கிறார். ஹஜ்ஜாஜ் பின் யூசுப் கவலைப்பட்டார், ரொம்ப வியந்து போனார். என்னப்பா இது, அஜப்து மன்ஹுவ கைரும் மின்கா, உங்களை விட மிகச்சிறந்த ஒருத்தர் கூப்பிட்டார், பதில் சொல்லிட்டேன் நான். அன்பர்களே, நான் உங்களை விட சிறந்தவனுக்கு பதில் சொன்னேன். யாருப்பா? அல்லாஹ்வுக்கு. இறைவன் எனக்கு நோன்பு வைக்க சொன்னான், வச்சுட்டேன். அவர் ஹஜ்ஜாஜ் பின் யூசுப் கொஞ்சம் பெரிய ஆளு. அவர் உடனே சொன்னா, பரவாயில்லப்பா, விருந்தாளி ஒருத்தர் கூப்பிட்டு விருந்து கொடுத்தா அவங்களை கண்ணியப்படுத்தணுமா இல்லையா? அதனால நீ என்ன கண்ணியப்படுத்த, நான் உன்னை கூப்பிட்டு வந்திருக்கேன், நீ இன்னைக்கு சாப்பிடு, நாளைக்கு நோன்பு வச்சுக்கா, இன்னைக்கு சாப்பிடு. ஒரு விருந்தாளி, உன்னை நான் விருந்தாளியா கூப்பிட்டு இருக்கிறேன், என் கூட சேர்ந்து நீ சாப்பிடுறதுக்காக என்ன சந்தோஷப்படுத்தலாமே, என்ன சந்தோஷப்படுறதுக்கு நீ சாப்பிடு, நாளைக்கு நோன்பு வச்சுக்கா. அவர் உடனே சொன்னா, ஓகே, அதனால அவனும் தப்பு இல்லை, நீங்க பெரியவங்க சொல்றீங்க, கட்டுப்படுறேன், நாளைக்கு வரைக்கும் நான் இருப்பேன்னு ஒரு லெட்டர் எழுதித்தாங்கன்னு கேட்டார். ஒக்துபலி ஒக்துபலி அன் அகூன ஹையன் பஅத ஹாதல் யௌம், இன்னைக்கு பின்னால நான் இன்னொரு நாள் வாழ்வேன் என்று ஒரு லெட்டர் மட்டும் கொடுத்துருங்க. என் அரசரே கடிதம் கொடுத்துட்டா நிம்மதியா நான் உங்க கூட சாப்பிட்டுட்டு ஹாப்பியா தூங்கிடுவேன், நாளைக்கு இஞ்சி நோன்பு வச்சுக்கிடுவேன். அரசர் தடுமாறி போயிட்டார். முடியாதுப்பா, எதையும் முடியாதுன்னு சொல்லவே இல்லை, எல்லாம் என்னால முடியும்னு நினைச்ச ஆளு ஹஜ்ஜாஜ் இப்னு யூசுப். இதை மட்டும் சொன்னா என்னால முடியாதுப்பா, நாளைக்கு நீ வாழ்வேங்கிறதுக்கு நான் கேரண்டி கொடுக்க முடியுமா? எனக்கே கேரண்டி இல்லையே. என்ன நாளைக்கு நம்ம இருப்போம்னு உத்தரவாதம் இருக்கா? இல்ல. இந்த வாழ்க்கையில தான் என்ன பெருமை, என்ன போட்டி, என்ன போறாம இறைவனை மறந்து அல்லாஹ் இந்த உண்மை நிலையை விளங்கி வாழச் செய்வானா. நாளை வரைக்கும் வாழ்வீர் என்று எழுதி கொடுன்னாங்க. எழுதி கொடுக்க என்னால முடியாதுப்பா அது அப்படின்னா நோன்பை விட முடியாது. மன்னர் சொன்னார், எங்கிருந்து இவரை தூக்கிட்டு வந்து அங்கே கொண்டு விட்டுருந்தார். ஆளை எங்கிருந்து கொண்டு வந்து அங்க கொண்டு விட்டுரு. இவர் சராசரி மனிதர் அல்ல, இவருக்குள் இறைவனே இருக்கிறான். அதான் வாழ்க்கை. நோன்புன்னா என்ன? இறைவனின் உத்தரவுக்கு கட்டுப்பட்டேன், அஜப்துங்கிறார். அவன் கூப்பிட்டான், பதில் சொன்னேன். இறைவன் கூப்பிட்டு இருக்கிறான் உங்களை, ரமலானுக்கு வாருங்கள், நோன்பு நோருங்கள். அதை போய் தலைவலி, காய்ச்சல், நோன்பு அப்படி இப்படின்னு சொல்லி விடுறதா? விட்டீங்கன்னா மிஸ் பண்றீங்க. என்ன தவமோ செய்திருக்கிறோம். நோன்பை அடைகிற வாய்ப்பை இறைவன் முழுமையாக தருவானாக.